அவ்வளவும் வீட்டில் இருக்க வயசானதுவளை அனுப்பி விட்டுருதுவே ரேஷன் கடைக்கு. அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு. அவ்வளவும் பாவம் தான். நம்ம தான் ஒத்தையில கிடந்து கஷ்டப்படியன்னு பார்த்தா அவ்வளோ மருமகளோட மாமியாலோட கொடுமை தான் படுத்தியாளுவ. இந்த வெயிலுக்குள்ள இந்த பொம்பளையே அனுப்பிச்சு விட்டுருக்காளுவல. ஒருத்தியும் வழியும் விட மாட்டேங்க. சீக்கிரமாக டோக்கனை வாங்கிட்டு போலான்னு பார்த்தா லைனில் நில்லு லைனில் நில்லுன்னு நிற்கையாவது நமக்கு காலு.
என்ன பாட்டி நின்னுகிட்டே இருக்கியா? அவ்வளவுதான், கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க. அடுத்த ஆளு வாங்காண்டாமா டோக்கனு?
அவ்வளோதானே ஐயா?
ஆமா ஆமா, நீங்க போனாதான் அடுத்த ஆளு டோக்கன் வாங்க முடியும். சரி தள்ளிக்கோங்க.
அப்படியா ஐயா? சரியா. வேற நான் தப்பாக வாங்கிட்டு போயிட்டேன்னு வை என்ன தேயினும் அப்புறம் மருமவா மறுபடியும் அந்த வெயிலுக்குள்ளே என்னையும் அனுப்பிச்சி விடுவா ஐயா. அதான் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன் உன்கிட்ட கேட்கலாமான்னு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், சரி போயிட்டு வாங்க.
எவ்வளோ உன்னை இவ்வளோ?
50 ரூபாம்மா.
என்னண்ணே 4 கலரை தந்துட்டு இவ்வளோ விலை சொல்றியே?
இங்க பாருங்கம்மா, நான் மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது. கூட்டி சொல்லிட்டு அப்புறம் குறைச்சி வாங்கியதுக்கு நான் நியாயமான விலையதாம்மா சொல்லியேன். 50 ரூபாம்மா. ஒரு கிலோ மாவு 10 ரூபா தான். நான் மற்றவங்க மாதிரி கிடையாது. 15 ரூபா வெளியே விற்கிறாங்க, நான் 10 ரூபாய்க்கு தான் விற்கேன்.
ஆமாம், வாரையெல்லாம் இப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் என்ன வேற நான் கூட்டி விற்கன்னா சொல்லுவிய, குறைச்சி விற்கன்னு தான் சொல்லுவீங்க.
என்னம்மா நீ என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் அந்த ஊருக்குள்ள எப்பயும் வந்துகிட்டு இருக்கவே தானம்மா மீன் விற்க. என்னையும் உனக்கு தெரியாதாம்மா? ஏன் இப்படி நம்பாண்டேங்க? சரிம்மா, உனக்காக 40 ரூபாய்க்கு தாரேன்.
சரி கொடுங்க.
கொழம்மாவு கொழம்மாவு களமாவு களமாவு. எம்மா களமா வாங்கலையா? இப்போ ஊர் ஊரா கடலை மாவு விற்கிறதுக்கு கூட ஆள் வந்துருச்சாக்கும். ஓ கடலை மாவா? நான் கூட என்னத்தை விற்கானோன்னு கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வாரேன். ஏ லட்சு, சரசு ரெண்டு பேரும் கொஞ்சம் நில்லுங்க. என்ன என்ன ஓட்டம் ஓடுறீங்கம்மா? இந்த இழிச்ச வாச்சியை கூட்டிட்டு நாங்க வராண்டாமா? காசு ஒண்ணும் உங்களுக்கு இன்னைக்கே தரல, இன்னைக்கு டோக்கன் தான் தரவ. அதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறீங்க? எல்லாம் நீங்கள் தான் பத்திரமா கூட்டிட்டு தானே வந்துகிட்டு இருக்கியே, அப்புறம் என்ன? களமாவு களமாவு. ஐயே லட்சுமி அக்கா, கோலமாவு காரன் வந்திருக்கான். நம்ம தான் அதை கடலை மாவுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். ஐயா ஆமா, அவன் சொல்லியது ஒன்றும் புரிய மாட்டேங்குது நமக்கு. கடல மாவு கடல மாவுன்னா நமக்கு என்ன புரியும்? கடல மாவு என்னத்தை விற்காங்கிறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. எங்க இதுல புரிஞ்சு வெளியே வந்து வாங்குறதுக்குள்ள அவன் பக்கத்து ஊருக்கே போயிடுவான். என் மோவா வேற கலர் மாவு வாங்கிதான் வாங்கிதான்னு கேட்டுட்டு நடந்தா. இப்போ நம்ம வேற ரேஷன் கடைக்கு போக வேண்டியிருக்கு. இல்லாட்டினாலும் இவனை பிடிச்சி கலர் மாவை வாங்கலாம். ஆமா சரசி, என் ஊர்வலம் வாங்கணும்னு நல்வ பத்துக்க, எல்லாம் மழை தண்ணியில நனைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் வாங்கலாம். இப்போ ரேஷன் கடைக்கு போயிட்டு வருவோம். அவன் இங்கே தான் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பான், எந்த தெருவுலையாவது மாட்டுவான். நம்ம டோக்கனை வாங்கிட்டு வந்து வாங்கிக்கிடலாம் வாங்க. ஆமாக்கா, அதுவும் சரிதான், வாங்க. எல்லா கலரும் நல்லா ஈரமாயிருச்சு. ச்சே, அன்னைக்கு அத்தனைக்கும் மெனக்கட்டு இதெல்லாம் எடுத்து அங்க வச்சிருந்துருமா கபோர்டுல, அப்பயும் இப்படி ஆயிருச்சு. எப்ப சோனி, எப்படிதான் பத்திரப்படுத்தினாலும் இந்த கோல மாவு கலர் மாவுலாம் கொஞ்சம் குளிருக்கு இப்படிதான் இருக்கும். நல்லா வெயில்ல காஞ்சாதான் மொறு மொறுன்னு நல்லா காஞ்சவே இருக்குமா, நல்லா தூள் போல இருக்கும். இல்லாட்டினா இப்படிதான் நச நசன்னு இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. எங்க வீட்லயும் கலர் மாவு கொஞ்சோல தான் இருந்துச்சு, அதுவும் இப்படிதான் ஈரமா கிடக்கு. அதனாலே நான் கோலம் போடல. அப்படியே கோலம் போட்டாலும் மழை வந்து அழிச்சு விட்டுருது.
ஆமாப்பா பாத்தியா பூமாரி, இன்னும் நம்ம ஊர்ல மட்டும் மழை நிக்கவே மாட்டேங்குது. அப்ப அப்ப திடீர் திடீர்னு வருது பைத்தியம் பிடிச்ச மாதிரி.
ஆமாம், வெயில் அடிச்சா மழை பெய்ய மாட்டேங்கன்னு இருக்கு, மழை பெஞ்சா எப்படா வெயில் அடிக்கும்னு இருக்கு, எரிச்சலாக தான் வருது.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் ஒரே கசகசன்னு வீடு முழுக்க நச நசன்னு எரிச்சலா இருக்கு தெரியுமா? ஏதோ ஒரு மாதிரி வீடே அருவருப்பா தோணுது, கால் வைக்கவே தோணலை, அப்படியே பெட்டுக்கு மேலே இருந்துக்கிடணும் போல இருக்கு.
ஆமா, எனக்கு தான் குளிக்க கூட தோண மாட்டேங்கு. ஆமாப்பா பூமாரி, நல்ல வேளை லீவ் விட்டாவ, லீவ் விட்டதுனால தப்பிச்சோம். நான்லாம் குளிச்சு ஒரு வாரம் ஆகுது.
சீ ஊத்தனாரி தூர போலாம், உன் மேல இருந்து தான் இந்த கெட்ட வாடை வருதாக்கோ.
எப்ப நாயா சும்மா ஒரு பியாச்சிக்கு சொன்னேன் குளிருது அதனால குளிக்க முடியலன்னு, அதுக்குன்னு உடனே வந்துருவா.
இல்ல இல்ல, எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. எனக்கு 2-3 நாளாவே உன் பக்கத்துல வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி வாடை அடிக்கி. நீ தான் குளிக்காம தான் வரேன்னு நினைக்க, சும்மா கை கால் மூஞ்ச கழுவிட்டு.
இப்ப நாயா துணி எல்லாம் புழுங்க வாடை அடிக்கி என்ன பண்றது? துணி சரியா காய மாட்டேங்கு, அந்த வாடை உடனே நடிக்காத என்ன, உன் மேல கூட தான் நான் வாடை அடிக்கி, உன் துணி வாடை. அப்படின்னா நானும் சொல்லட்டுமா, உன் நீ குளிக்கல அதனாலதான் உன் மேல கெட்ட வாடை அடிக்குன்னு.
சி போவே, நானும் அப்படி கிடையாது என்ன. நான் நல்லா காய வச்சு அயன் பண்ணி தான் போட்டுட்டு இருக்கேன். அயன் பண்ணால் கொஞ்சம் அந்த சூட்டுல காஞ்சிரும். நான் அதுக்கப்புறமா செண்டெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். அதனால என் மேலெல்லாம் ஒன்றும் வாடை அடிக்காது என்ன.
ஆ அப்பனா நான் சொல்லட்டுமா, நீ குளிக்காம சென்ட் அடிச்சிட்டு வந்திருக்கானே. இந்த ஆரம்பிச்சிட்டாள்வல்ல ரெண்டு பேரும் சண்டைய, இனிமே நிறுத்த மண்டாளுவல.
இங்க பாரு சோனி, வாங்கி செவுள்ளே அரைஞ்சிருவேன் பத்துக்கு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேனா.
ஆமா அரைவ அரைவ, நீ அரைகிற வரைக்கும் என் கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, திருப்பி நான் அரைஞ்சேன்னு வைங்க அண்ணி தாங்க மாட்டேன். கையை தூக்கிட்டு தூர போயிருப்பதுக்க, மூஞ்சிக்கு நேரம் கையை நீட்டிட்டு வந்தேன்னா மூஞ்சி உடச்சிருவேன் பத்துக்க.
அப்படின்னா நீ மட்டும் எப்படி கையை தூக்கிட்டு வருவியோ?
நான் சொன்னேன் இன்னும் இருக்கா அரைஞ்சிருவேன் கரைஞ்சிருவேன்னா நான் பன்னீர்னு அரைஞ்சிருவேன் பத்துக்க.
எம்மா போதும், உங்களோட சண்டை எங்களால் பார்க்க இயலாதம்மா.
இப்ப பார்வை சின்ன பொண்ணு, நான் விளையாட்டுக்கு அப்படி சொன்னேன், குளிக்கவே முடியல இந்த குளிர்லன்றதுக்காண்டி நான் அப்படி ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். உடனே அவ எப்படி சொன்னா பத்தி என்னைய பத்தி.
இவ சின்ன பொண்ணு, இவ சொல்றதெல்லாம் உண்மைதான். இவ நிறைய நாள் குளிக்காம பள்ளிக்கூடத்துக்குலாம் கை கால் மூஞ்ச மட்டும் சோப்பு போட்டு கழுவிட்டு கிளம்பி போவா, நானே பார்த்துருக்கேன். அதனால இவ குளிக்காம இருந்தாலும் இருந்திருப்பா. இப்போ ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இப்போ ஐயோ எல்லாரும் நம்மள கிண்டல் பண்ணுவாங்களன்னு உடனே மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு சந்தியா, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத என்ன பத்தி, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. சரி சரி ஜோனி விடு, நாங்க ஒண்ணும் உன்னை தப்பாவே நினைக்கல, நீ எதுக்கு கோவப்பட்டுட்டு அடக்கா விடு. சந்தியா சும்மா விளையாட்டுக்கு உன்னை பத்தி கிண்டல் பண்ணுவாளா இருக்கும். இங்க பாரு குமாரி, கிண்டல் பண்றதுக்கு ஒரு அளவு தான் பாத்துக்க. இந்த மாதிரி ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தா கடுப்பாவுதான் இல்லையா? சரி சரி விடுங்க. இந்த அந்த கலர் மாவுலாம் இன்னும் காய்க்கணுமா இல்ல அவ்வளவுதானா? ஆமா பூமாரி, நீ சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. போன வருஷம் 2-3 பாக்கெட்டே சாயம் காய்க்காம போட்டிருந்தேன். என்னென்ன கலரோ கடந்துச்சே ஞாபகம் இல்ல பத்துக்க. அந்த கலர் மாவுலாம் காய்க்கணும் பத்துக்க. ஆனா என்கிட்ட வெள்ளை மாவு தான் இல்ல. வெள்ளை மாவு இருந்தா தான் கலர் காய்க்க முடியும். என்கிட்ட என்னென்ன கலர்னு வேற தெரியல. நம்ம தண்ணிக்குள்ள போட்டு இப்போ வேஸ்ட் பண்ணிட்டேன்னா வேற வேஸ்ட் ஆயிருமே.
அதான் சோடி மண்ணு போட்டு காய்க்கலாம்ல, மண்ணில் ஒரு கலர் வரும், வெள்ளை மாவு போட்டால் வெள்ளை மாவுல வேற கலர் வரும்.
ஐயா மண் எல்லாம் தெருவில் ஈரமாக கிடக்கு. இப்போ இந்த மண்ணுலலாம் நீங்கள் காய்ச்சினா ஒன்றுத்துக்கும் ஆகாது.
ஆமா, நல்லா ஆத்து மண்ணு, நல்லா காஞ்ச மண்ணுல சூப்பரா இருக்கும். ஆத்துக்கு போனா சாக்கு சாக்கா மண் அள்ளிட்டு வருவோம், எப்படி அழகா காய்க்கிறதுக்கு. இப்ப பாரு ஆத்துக்குள்ள தண்ணி வந்து போய் கிடக்கு, எங்க அங்க போய் மண் அல்ல.
பூமாரி, இப்போ எப்படியும் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஊருக்குள்ள வரைக்கும் தண்ணி வந்துச்சுல, இப்போ ஊருக்குள்ள இருந்து குறைஞ்சிட்டுல தண்ணி. அந்த குறைஞ்ச இடத்துல இங்க ஊருக்குள்ள இருக்க தண்ணி எல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கும் பாரு. இந்த அழுக்கு கிழுக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அப்படியே குருத்து போல மண் இருக்கும். அந்த மண்ணு மட்டும் அள்ளிட்டு வந்தாலும் போதும், நல்லா காஞ்சிருந்து வையேன், நல்லா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் சரிதான், ஆனா மண்ணு காஞ்சிருக்கணுமே. ஆமல்ல. சரி, வெயில் அடிக்குதான்னு பாப்போம். வெயில் அடிச்சுன்னு வையேன், அதுக்கப்புறமா நம்ம மண் எடுத்துட்டு வந்து சாயம் காய்ப்போம்.
ஆமாம், இந்த கலர்லாம் எப்படியும் பொங்கல் வரைக்கும் ஒப்பேத்திரலாமா? அதுக்கப்புறம் பொங்கலுக்கு போட்டி வைப்பாங்களா, அப்போ புதுசாக நல்லா பிரைட்டான கலராக காய்ச்சி வச்சுக்கிடணும். அப்போ தான் போட்டிக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமா சின்ன பொண்ணு, இங்க பாரு, நான் ஆல்ரெடி பிரைட் கலர்லாம் எடுத்து வச்சிருக்கேன் தனியா பொங்கல் போட்டிக்குன்னே.
வருஷம் வருஷம் போட்டியில் பூ மாதிரியும் சோனியுமே கோல போட்டியில் ப்ரைஸை தட்டிட்டு போயிரிய. நாங்கள் ஆறுதல் ப்ரைஸ் தான் வாங்கிக்கிட்டு திரியோம், நானும் சந்தியாவும்.
சின்ன பொண்ணு, நம்ம போடுற கோலத்துக்கு ஆறுதல் பிரைஸாவது தாராவளேன்னு சந்தோஷப்பட்டுக்கிடணும்.
இங்க பாருங்கம்மா, ரேஷன் கார்டு இல்லாம நான் டோக்கன் தர முடியாதும்மா, புரிஞ்சுக்கிடுங்க சொன்னா.
அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி இப்படி சொல்றியே? என்னமோ யாரோ எவ்வளோ மாதிரி. நாங்க இங்க தானே மாசம் மாசம் பொருள் வாங்க வாரோம். எங்களுக்கு இப்பதான் டோக்கன் கொடுக்காவன்னு தெரியும். சொன்ன உடனே அடிச்சு பரண்டு ஓடியாரோம். அந்த நேரத்துல எங்களுக்கு ரேஷன் கார்டை எடுக்கணும்னு ஞாபகமே இல்ல.
ஆமாம் மொட்டை என்னாச்சு, ரொம்ப கோவப்படாதியும். நீங்கள் கூட பாருங்க, அவசரத்தில் பேண்ட் போடாமல் வந்திருக்கீரு. ஆனால் நாங்கள் ஏதாவது சொல்லியோமா? அந்த மாதிரி தான் நாங்களும் அவசரத்தில் ரேஷன் கார்டு எடுக்காமல் வந்துட்டோம். மன்னிச்சு விடுங்க நீங்களும் எங்களை. இப்போ கொடுங்க பார்ப்போம், இப்போ எங்களுக்கு டோக்கனை கொடுங்க.
இங்க பாருமா, அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நான் பேண்ட் போடலன்னு நீ பாத்தியோ?
அண்ணாச்சி, என் கண்ணுக்கு ரெண்டு காலு மட்டும்தான் தெரியுது.
ஏம்மா ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணுங்கம்மா. ரேஷன் கார்டை எடுத்துட்டு வந்தா உங்களுக்கு டோக்கன் தருவேன், இல்லாட்டினா தர மாட்டேன். சும்மா என்கிட்ட நின்று நேரத்தை வீண் பண்ணாதீங்க, கிளம்புங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சி கொஞ்சம் மனசு வைங்க அண்ணாச்சி. நாங்கள் இங்க இருந்து மறுபடியும் வீட்டுக்கு ஓடணும். வீட்டுக்கு போய் ரேஷன் கடை தேடி எடுத்துட்டு வரணும். இன்னும் நேரம் ஆயிரும். அப்புறம் நீங்க கடையை மூடிட்டு போயிருவியரு.
இங்க பாருங்கம்மா, நான் 4 மணி வரைக்கும் இருப்பேன். நீங்க சீக்கிரமா எடுத்துட்டு வந்தேன்னா நான் டோக்கன் தருவேன், இல்லாட்டினா நான் கிளம்பிடுவேன். இன்னையோட முடிஞ்சுது.
இங்க பாருங்க சொட்ட அண்ணாச்சே, இவியல யாருன்னு நினைச்சிய? இந்த ஊரோட தலைவர் பொண்டாட்டிவிய. இவியலுக்கே டோக்கன் இல்லையாக்கும்.
இங்க பாருமா, யாரு பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டு எடுத்துட்டு வந்தாதான் டோக்கனு, இல்லாட்டினா டோக்கன் கிடையாது. அவ்வளவுதான், இடத்த காலி பண்ணுங்க. வந்துட்டாவ தலைவர் பொண்டாட்டினா கொடுத்துடணும்னு துவாப்பா மண்டை.
ஏன்னா எனக்கு இந்த கேவலம் தேவையாளா? நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருந்தேன் வாயை முடிக்கிட்டு. அவன் தான் தரமாட்டேன் தரமாட்டேன்னு குலைச்சிக்கிட்டே தெரியானே, அவன்கிட்ட வேற என்னத்தை கேட்கன்னு. நீ அவன்கிட்ட இப்ப இது தலைவர் பொண்டாட்டி இவளுக்கு குடுன்னு நீ ஏன் இப்ப சொன்னா? அவன்லாம் என்னைய கேலி பண்றான் டோப்பா மண்டன்னு. அவன் மண்டையில ஒரு மசுரையும் காணும். சாரி பத்திராளியக்கோ, தலைவர் பொண்டாட்டின்னு சொன்னா தந்துருவான்னு நினைச்சேன். உங்களுக்கு தந்தானா நாங்களும் கேட்டு வாங்கிடலாம்ல உங்களை சாக்கு வச்சு. அதான் சொல்லி பார்த்தேன், அதுவும் வேலைக்கு ஆகல. பியாதியில போறவளா போங்களா. எனக்கு அப்பயே ஞாபகம் வந்துச்சு, அவ சொன்னதுமே வீட்டில் போய் கார்டு எடுக்கணுமேன்னு. அவ்வளோரம் பறந்திய. சரி அப்ப அதெல்லாம் தேவைப்படாது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் அப்புறம் வாயை திறக்கல.
ஆமாம் மைனி, எனக்கு கூட ஞாபகம் வந்துச்சு தெரியுமா?
அப்புறம் நானும் ஒருவேளை தேவைப்படாதுன்னு நினச்சிட்டேன். அந்த இடத்துல கேமரா தூக்கிட்டு ஒன்று வந்துச்சே ரிப்போர்ட்டர்னு, அங்கன வச்சு கூட ஞாபகம் வந்துச்சு. அப்புறமா அங்கன அப்படியே பேசிட்டு ஓடி வந்துட்டோமா. அப்புறம் சுத்தமாக மறந்துட்டேன். கேட்கலான்னு அப்போ தான் வாய் எடுத்தேன். அப்போ பார்த்து அது பேட்டி எடுக்கிறதுக்கு மயக்க கொண்டு கொண்டு நீட்டிக்கிட்டு இருந்துச்சா, அந்தால மறந்துட்டேன்.
ஆமா, நீ இப்ப வந்து என்கிட்ட நீட்டு வாங்களா. அவ்வளோ வீட்டுக்கு போய் முதல்ல கார்டை எடுத்துட்டு வாங்க, நானும் போய் எடுத்துட்டு வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சொட்ட தலையும் கடையை அடைச்சிட்டு போயிருவான். அப்புறமா நாக்கு தான் வலிக்கணும், 5000 ரூபாயும் கிடைக்காது. ஆமா லட்சுமி அக்கா வாங்க, நம்ம வீட்டுல போய் கார்டு எடுத்துட்டு வந்துருவோம். அவ்வளோ எடுத்துட்டு வருவாளுவே. ஆமா சரசுவா, நம்ம போவோம். எல்லாம் அவ்வளோ கார்டை எடுத்துட்டு வந்து டோக்கனை வாங்குங்க, நாங்களும் வீட்டுல போய் கார்டு எடுக்க போறோம். ஆ சரிக்கா.
என்ன பொம்பளை இவ்வளோ தெரியல. ரேஷன் கடைக்கு வந்தா ரேஷன் கார்டை எடுத்துட்டு வரணும்னு தெரியாண்டாமா? பேங்குக்கு போனா பெண்ணை பியானா எடுத்துட்டு போறது கிடையாது. எங்க போனாலும் ஒன்றும் எடுத்துட்டு போறது கிடையாது. எவனாவது தருவான் என்னதுனாலும் இருப்பார்களோ என்னமோ தெரியல.
எப்ப சோனி, ரெண்டு ரெண்டு கலர் சேர்த்தா ஒரு கலர் வரும் தெரியுமா? அது எந்தெந்த கலர் எப்படி எப்படி சேர்ப்பாவுன்னு தெரியுமா உனக்கு?
ஆ எனக்கு தெரியுமே. நான் இவ்வளோ கலரையும் வேற எப்படி காய்ச்சேங்க? ரெண்டு ரெண்டு கலரா ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி தான் இத்தனை கலர் காய்ச்சி வச்சிருக்கேன். ஆனா ரெண்டு ரெண்டு கலர் காய்க்கும் போது டல் கலரா தான் கிடைக்கும், ஒன்றும் பிரைட் கலரா எதுவுமே கிடைக்காத. கிடைக்கும் பூமாரி, கிளிப்பச்சை கலரும் சூப்பரா இருக்கும். அந்த டபுள் கலர் சேர்க்கும் போது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அங்க பாரு லாஸ்டா இருக்கு பத்தியா கிளிப்பச்சை, அது நான் டபுள் கலர் சேர்த்து தான் காய்ச்சேன்.
எப்படி கிளிப்பச்சை கலர் காய்ச்சா? அது காய்க்கிறதுக்கு நீ தனியாக கிளிப்பச்சை கலர் தானே வாங்கியிருப்பா?
சேச்சா இல்ல சின்ன பொண்ணு, அதுக்கு மஞ்சள் கலர் சாயப்பொடியும் ப்ளூ கலர் சாயப்பொடியும் சேர்த்து லைட்டா கலக்கி நம்ம கோலமாவு போட்டோன்னு வையி, அழகா கிளிப்பச்சை கலர் வந்துடும்.
என்ன கலரு? மஞ்சையும் ப்ளூவுமா?
ஆமா, மஞ்சையும் ப்ளூவும் சேர்த்தா கிளிப்பச்சை. அதுவும் மாவு போட்டு காய்ச்சணும் ஐயா, அது நல்லா கிளிப்பச்சையா இருக்கும். மண்ணு போட்டு சேர்த்தன வையி, அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கருவல் பச்சை மாதிரி அந்த கலர்ல வரும் மண்ணு போட்டு சேர்த்தனா. ஆமா சோனி, அப்புறம் நீ சிகப்பையும் மஞ்சையும் சேர்த்திருக்கியா? ஒரு மாதிரி ஆரஞ்சு மாதிரி கலர்ல வரும். ஆமா பூமாரி, அந்த லாஸ்ட்ல ஒரு ஆரஞ்சு இருக்கு பத்தியா, அது அப்படிதான் நான் காய்ச்சேன். அதுக்கு சிகப்பும் மஞ்சையும் தான் சேர்த்தேன். அந்த ரெண்டு சாயத்தையும் சேர்த்து மாவு போட்டு சேர்த்தேன், அது அழகா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ப்ளூவையும் ரெட்டையும் சேர்த்தனா காப்பி கலர் கிடைக்கும். ஆமா பூமாரி, நான் அதை தான் பானைக்கு போடலாம்னு சொல்லி அந்த கலரும் காய்ச்சி வச்சிருக்கேன். பொங்கல் டைம்ல எப்படியும் பொங்க பானை கோலம்லாம் போடுவோம்ல, அப்பத்துக்கு தேவைப்படும் பத்தியா, அதனால அந்த கலரும் காய்ச்சி வச்சிருக்கேன். அதே போல சிகப்பும் கருப்பும் சேர்த்தாலும் டார்க் காப்பி கலர் மாதிரி வரும். அது அந்த கரும்பு மாதிரி சேர்க்கலாம், கொஞ்சம் வயலட் சேர்ந்தாப்புல இருக்கும், அது கொஞ்சம் கரும்புக்கெல்லாம் சேர்க்கலாம். அதனால அந்த கலரும் காய்ச்சி வச்சிருக்கேன். சூப்பர் ஜோனி.
எம்மா எங்க சோனிக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். படிக்க விஷயத்துல எதனா கேளு ஒன்றும் தெரியாது.
இங்க பாரு சந்தியா, படிப்பு ஒண்ணுதான் முக்கியம்னு இல்லை, எது வேணாலும் கத்துக்கிடலாம். எது கத்துக்கிட்டாலும் அதுவும் வாழ்க்கைக்கு தேவைதான். எனக்கு இந்த இதெல்லாம் பிடிச்சிருக்கு, நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன். உனக்கு இதெல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உனக்கு வர மாட்டேங்கு வர மாட்டேங்குன்னு இதெல்லாம் கண்டுக்க மாட்டா, உனக்கு அதனால தெரியல.
எம்மா எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வேண்டாம்மா, இதெல்லாம் சும்மா டைம் வேஸ்ட்டு தானே. இந்த கோலத்தை போட்டால் என்ன அங்கேவா கிடக்க போகுது? மழை வந்தால் அழிச்சு விட்டுறோம், அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்மளே தூத்து பெருக்கி தூர தான் போட போகிறோம். அதெல்லாம் போட்டு என்னத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கிட்டு சொல்லு. அதனால தான் நான்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். ஒன்னே மாதிரிலாம் கிடையாது. தேவையில்லாத விஷயத்துலலாம் நான் ஒன்றும் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆமா ஆமா மேடம் டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க தேவையில்லாத விஷயத்துலலாம்.
எவ சோனி, நீ ஏதோ என்னைய ஒரு மாதிரி குத்துறாப்புல பேசுற மாதிரி இருக்க.
தப்பு பண்ணவனுக்கு தான் உறுத்தம், உனக்கு ஏன் உறுத்துது? நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே, நான் பொதுவா தானே சொன்னேன். குமாரி நீயே சொல்லு குமாரி, நான் இவ்வளவு ஏதாவது சொன்னேன்? நானு நான் பொதுவா தானே சொன்னேன். இவ இவ தயவு செய்து சண்டை கிண்டை போட்டு தொலையாதீங்க. இப்ப இங்க வந்தாலே எரிச்சலா வருது தெரியுமா? இப்பெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கதே எங்களுக்கு பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எங்க கூட பேசி விளையாடுவீங்கன்னு பார்த்தனா நீங்க பாட்டுக்கு சண்டை போட்டுட்டே கிடக்கீங்க.
இவ தான் சண்டைக்கு வந்துட்டு இருக்கா.
கள்ளமாவு கள்ளமாவு, எம்மா கள்ளமாவு வாங்கலையா?
இவ வெளியே ஏதோ சத்தம் கேட்கலா, ஐஸ் வண்டியா?
ஐஸ் வண்டி, ஐஸ் வண்டி சத்தமா இது? இது ஏதோ கடலை மாவு கடலை மாவுல சத்தம் கேக்கு. ஆமா பூமாரி, எனக்கு அப்படிதான் கேட்டுச்சு.
இப்போ ஐஸ் வண்டினாலும் ஐஸே ஐஸ்னு தானே கூப்பிடுவாங்க. கடல மாவு கடல மாவுன்னா இப்போ ஒருவேளை கோலமாவா இருக்குமோ?
இப்ப சின்ன பொண்ணு, ஆமா அதான் தான் இருக்கும்னு நினைக்கேன்.
அட கடவுளே, கோலமாவியா கடலை மாவு கடலை மாவுன்ட்டு கத்தி கிடக்காந்தாலே. ஐயோ பெயிற போறான். எனக்கு வேற கோலமாவு வேணுமே. நான் வேற வெள்ளை கோலமாவு இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கலர் சாயம் காய்க்காம போட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த வெள்ளை மாவை வாங்கினாதான் கலர் சாயம்லாம் காய்க்க முடியும். நான் சீக்கிரம் போய் அந்தாலும் நிப்பாட்டி வைக்கேன். கோலமாவு வேணும். எப்ப சந்தியா, நீ அம்மையை கூட்டிட்டு வாவே.
இப்ப அம்மா உள்ளதா இருப்பா, அவட்ட நீ காசை வாங்கிட்டு போ.
எப்ப சந்தியா வாங்கிட்டு வா, நான் போய் ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுறேன் அந்த ஆளை.
இவ ஒருத்தி என்னைய வேலை வாங்குறதுக்குன்னே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப வாங்க, என்ன கோலமாவு என்ன கலர் மாவுலாம் வச்சிருக்காருன்னு பாப்போம் நம்மளும்.
ஆ சரி போவோம்.
ஆமாம், வேற இங்கன உட்கார்ந்து ஒத்தையில என்ன பண்ணுறது?